GEMINI ELECTRONICS sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான குரு பெயர்ச்சி, குரு பலன்கள் இல்லாம போச்சு. மனதளவுல உடஞ்சு போய் வாழ்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதளவுல ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். எட்டாவது இடத்துல மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். விருச்சிக ராசி கொடுக்கல் வாங்கல்ல கவனம். அதீத நம்பிக்கையும் அன்பையும் தயவு கூர்ந்து விருச்சிக ராசி வைக்காதீங்க 2025. அப்படி வச்சா மே மாதத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய 5 மாதங்கள் மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் இடக்கூடிய அத்தனை விதைகளும் உங்களுக்கு விருட்சமா மாறி இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். காவல்துறையில பணிபுரிபவர்களுக்கு நல்ல விதமான சுப செய்திகளை இந்த பீரியட்ல கடவுள் கொடுப்பாருங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதை அடைஞ்சே தீரணுன்ற வெறி விருச்சிக ராசியில பிறந்த.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் ArunKumar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன வகையில வழிகாட்ட போகுது அப்படிங்கறத அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய 2025ஆம் ஆண்டுக்கான பலன்களை பார்த்திடலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வருஷமாவே எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் ஏற்படாதா, ஒரு திருப்பு முனைகள் நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசியில முதன்மையா இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான். நான் viruchigam தலை விருட்சம்னு எப்பவுமே சொல்லுவாங்க. ஸோ ஆலமரம் மாதிரி எல்லாருக்கும் நிழல் கொடுத்துட்டு கடைசியில பாவியா நிற்கிறது அவங்க தான். அவங்க யாருக்கெல்லாம் செய்கிறாங்களோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அவங்க ஓடி போய் நிற்கிறவங்க அவங்க சூப்பராக இருப்பாங்க. அவங்க காரில் உட்காந்துட்டு வரவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அவங்க கைட் பண்ணுறவங்க பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை பண்ணணும்னு நினைச்சா கூட 1000 தடைகளை தாண்டி வந்தாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஏழரை சனி என்னைக்கு அவங்களுக்கு முடிஞ்சதோ அது முடிஞ்சே கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. ஏழரை ஆரம்பித்து அவங்களுக்கு நடந்து முடிஞ்சு. ஆனாலும் அந்த சனி ஆரம்பித்த பீரியட்லேருந்து பட்ட வழிகள்லேருந்து இன்னும் நாங்கள் மீளவே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களும் உண்டு. ஏன் அப்படின்னா அந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான குரு பெயர்ச்சி, குரு பலன்கள் இல்லாமல் போச்சு. இப்போ ஏழாவது இடத்துல குரு, ஏழுல குரு இருக்கக்கூடிய காலத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வந்து உட்காந்துச்சு. அப்ப அர்த்தாஷ்டம சனி உட்காரும் பட்சத்துல வீட்டை ஆட்டி படைச்சது, தொழில் ஆட்டி படைச்சது, வேலையை ஆட்டி படைச்சது, ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு, சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கல, கடவுள்கிட்ட நிம்மதி தானே கேட்டோம், காசு பணமா கேட்டோம் அப்படின்னு புலம்பின விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேர் உண்டு. ஸோ அவர்களுக்கு இந்த 2025வது வருஷம் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருஷமாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா வருஷத்தினுடைய தொடக்க காலத்திலே ராசியின் மீது குரு பார்வை பதியுது. ஸோ குருவின் மீது, சந்திரனின் மீது படக்கூடிய குரு பார்வை குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ மனதளவில் உடஞ்சு போய் வாழ்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதளவில் ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். கடவுளே என்னை இருட்டில் விட்டுட்டீங்களே அப்படின்னு நினைச்சு பல நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அழுதுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிரும்.
திக்கத்தவங்களுக்கு தெய்வம் துணைன்ற மாதிரி எந்த திசையில போகணும்னு தெரியாம நின்னவர்களுக்கெல்லாம் இதுதான் உனக்கான பாதை, இந்த வழியில போனாதான் நீ ஜெயிக்க முடியும், இதை நீ செய் அப்படின்னு சொல்லி கடவுள் அவர்களுக்கு செய்யக்கூடிய வருடம் அவங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா விருச்சிக ராசிக்காரர்கள் மன வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட பல பேர்த்துக்கு இந்த சூழ்நிலைகள்ல மன வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் தீரும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கும் பட்சத்துல பிறக்கும் போது 7ல குரு, கல்யாண தடை யாருக்கு இருந்துச்சோ கல்யாணம் நடக்கும். அதற்கு அடுத்ததா பார்க்கும் பொழுது அந்த அர்த்தாஷ்டம சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச்சுக்கு அப்புறம் அவங்களுக்கு முடியுது. அது முடியும் போது ஒரு பெரிய நிம்மதி வந்துடும். மார்ச் மாதத்துக்கு பிறகு அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலம். தாயிலிருந்து வந்த பிரச்சனை சரியாகும். அம்மா கூட சண்டை, அம்மா வீட்டுக்கு போக முடியல, அம்மா இங்கே தான் கட்டின இடத்துல தான் சரியில்லைன்னு அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே ஏற்கனவே 2 பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நிறைய பெண் பிள்ளைகள் இந்த காலகட்டங்களில் புலம்பிய நாட்கள் உண்டு. அப்போ அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலம் இந்த காலம். வீட்டுக்கு போனால் ஒரு சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். யாரெல்லாம் வரும்போது வான்னு கூப்பிடாம இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே நம்மளை எப்பமா வருவ அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி மனை சார்ந்த விஷயம், எவ்வளோ இடம் இருந்து கூட வீடு கட்ட முடியலைங்க, கடால் போட்டு வீடு கட்டி கூட தடைப்பட்டு நின்றுச்சு, அல்லது வேற ஏதாவது ஒன்று பண்ணலாம், ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சா கூட டாக்குமெண்ட் வரைக்கும் போதும் அப்படியே தடைப்பட்டு நின்று போச்சு. இப்படி புலம்பிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல வீடு அமையும். இந்த காலத்துல 2025 புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள், புதிய இடம் வாங்குவாங்க. ஏற்கனவே சொந்த ஊர்ல இடம் இருக்கு, அதை வீடு கட்டணும்னு நினைச்சவங்கெல்லாம் கட்டி முடிப்பார்கள். அல்லது ரெனோவேட் பண்ணணும், ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அதுவும் அவர்களுக்கு ஒரு சாதக பலன்களை தரும். தொழில்முறை சார்ந்த விஷயம் விருச்சிக ராசிக்கு கடந்த 3 வருஷம் அப்படியே கிடப்புல போட்ட கல்லு மாதிரி தான் இருந்தது. எத்தனை லட்சம் போட்டாலும் எழுந்திருக்கலையே, போட்ட முதல் கிடைச்சா போதுங்க, லாபம் வேணாம் அப்படின்னு புலம்பினவங்கெல்லாம் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல தீரும். தொழில் முறையில புதிய மாற்றங்கள் எல்லாமும் அவர்களுக்கு வெற்றி அடையும். தொழில் அவங்க நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை 2025 அவங்களுக்கு கொடுக்கும். வேலையிலிருந்து வந்த அலைச்சல் மாறுபடும். நான் எங்கேயோ இருக்கேன், ஃபேமிலி எங்கேயோ இருக்கு, எனக்கு பக்கத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரமோஷன் வேணுங்க, நான் கஷ்டப்படுறேன், யாரோ கிரெடிட்டை வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு புலம்பின விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக புத்தர வாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்தர சந்தான கீர்த்தியை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்து உடல் ரீதியாக மன ரீதியாக சுமைகளை தாங்கிக்கிட்டு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு அனுபவிச்சவங்க எல்லாமே இந்த 2025 பிறந்ததுக்கு பிறகு உடல்ல இருந்த பிரச்சனை சரியாகும், மனசளவில் இருந்து வந்த மனநோய் சரியாகும். உடம்பு நல்லா இருந்துச்சோ இல்லையோ, மனசு கெட்டு போய் வாழ்ந்தவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியில் அதிகமாக இருந்தாங்க. அவர்களுக்கு அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறப்போகுது. முன்னாடி சொன்ன மாதிரி 7ல் இருக்கக்கூடிய குரு இல்லற வாழ்க்கையை பண்படுத்தும். பிரிந்து போனவர்கள் சேர்ந்து வருவாங்க. உங்களை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாம் உங்களுடைய அருமையை புரிந்து கொள்வார்கள். மனைவியே பிரிஞ்சிருச்சுன்னா மனைவி வரும், கணவர் புரிஞ்சுக்கலன்னா கணவர் வருவார். அல்லது பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனம் போல் மாங்கல்யம் அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 8வது இடத்துல மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் விருச்சிக ராசி. கொடுக்கல் வாங்கல்ல கவனம்.
மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது, பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது, ரகசியங்களை சொல்லக்கூடாது. அதீத நம்பிக்கையும் அன்பையும் தயவு கூர்ந்து விருச்சிக ராசி வைக்காதீங்க 2025. அப்படி வச்சா அதுவே ஒரு பெரிய ஆறாத வடுவா வலியா மாறும். அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9வது இடத்துல இருந்த சனி பார்வை இப்ப விலகிடுச்சு. அப்ப அப்பாவை நினைச்சு நிறைய வருத்தங்க, என்ன நினைச்சு கவலைப்படலை, நான் வந்து நல்லா இருக்கிறத எங்க அப்பா பார்க்கணும், என் அப்பா கொண்டு முடியறதுக்குள்ள நான் நல்லா வாழ்ந்து காட்டணும்னு நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் புலம்பியிருப்பீங்க. அப்போ உங்களுடைய தந்தை பெருமைப்படக்கூடிய அளவுல உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். தாய் தகப்பன் பார்த்து உங்களை சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பீக்ல கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி 10வது இடமா இருக்கும்போது பட்டம், பதவி, பேர், புகழ் எல்லாம் தேடி வரும். இந்த காலகட்டங்களில் நிகர லாபம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, நிறைய விஷயங்களை தெய்வ காரியத்துக்கு 10 ரூபா செலவு பண்ணுவாங்க. திருப்பணிகள்லாம் தானா முன்னாடி நின்று செய்யக்கூடிய சூழல் விருச்சிக ராசிக்கு ஏற்படும். இப்போ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய 5 மாதங்கள் மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் இடக்கூடிய அத்தனை விதைகளும் உங்களுக்கு விருட்சமா மாறி இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆஃப்டர் மே கொஞ்சம் நிதானம், பொறுமை, கவனம், எச்சரிக்கை. 8ல குரு மறையும் போது நல்ல காரியம் ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மே மாசத்துக்குள்ள ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்க. அது ரொம்ப பீக்ல இருக்கும், நல்லபடியாவே இருக்கும்.
அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த வகையான தொழில்களை இந்த 2025 வந்து ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதனே செவ்வாய் தான். செவ்வாய்னா பூமி, ரியல் எஸ்டேட் சம்பந்தமா பண்ற விஷயங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு வந்து பயங்கர பீக்ல இருக்கும். விருச்சிக ராசியில யார் பிறந்தவங்களா இருந்தாலும் மண்ணு, மன விவசாயத்துல தொடங்கி, பில்டர்ல தொடங்கி, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள்ல தொடங்கி, கம்பி, இரும்பு, ஜன்னல், ஜல்லி, மணல் இது சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு நல்ல பீக்கில் இருக்கக்கூடியதாக இருக்கும். கட்டுமான தொழிலாளர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். காவல்துறையில பணிபுரிபவர்களுக்கு நல்ல விதமான சுப செய்திகளை இந்த பீரியட்ல கடவுள் கொடுப்பாருங்க. அதே மாதிரி நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா செவ்வானும் பொழுது ஆளுமை, அரசு பதவின்னு சொல்லும் பொழுது அதுக்குரிய சூழ்நிலைகளும் கடவுள் புண்ணியத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான வெளிச்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் விருச்சிக ராசியில அரசியல் துறையில் இருப்பவர்கள், காவல்துறையில் இருப்பவர்கள், நிலம் வளம் சம்பந்தமான விஷயங்களில் பண்ற தொழில்கள் எல்லாமும் அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அடையும்.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு மாணவ செல்வங்களுக்கு என்ன வகையான பலாபலன்கள் இந்த 2025 வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்?
மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல காலமாக 2025வது வருஷம் இருக்கு. ஏன்னா வருஷத்தினுடைய தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய 7ஆம் இடத்து குரு நேரடியாக ராசியை பார்க்கறாரு. குரு ராசியை பார்க்கும் பொழுது குருச்சந்திர யோகத்தை கடவுள் ஏற்படுத்துவார். ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு பிறகு வாக்குஸ்தானமான 2வது இடத்தை சொந்த வீட்டை குரு பார்க்கிறார்.
இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பொற்காலம் தான் அடுத்து வரக்கூடிய 1.5 வருஷமே. இந்த குரு இருக்கக்கூடிய சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம், இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் பீரியடுமே அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எஜுகேஷன் வைஸ் நீங்கள் நினைக்கிற துறையில் உங்களுக்கு போய் சீட்டு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற எக்ஸாம்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவீங்க. போட்டித் தேர்வு எழுதணும், இதுக்கு முன்னாடி நான் 2 எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டேன்னா இதை அட்டன் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி உண்டு.
நிச்சயமா. அடுத்து விருச்சிக ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் 2025 அவர்களுக்கு எப்படியான பலன்களை தரப்போகுது?
2025 பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி பெண்களுக்கு நான் அன்பாக சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை வந்து கோவத்தை குறைக்கணும். நீங்கள் ரொம்ப பொசசிவாக இருப்பீங்க எல்லா விஷயத்துலையுமே. எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதை அடைஞ்சே தீரணுன்ற வெறி விருச்சிக ராசியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு இயற்கையில் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் பகுத்து ஆராய்ஞ்சு பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி தரக்கூடிய வருஷமாக இருக்கும். தடாலடியாக பல காரியங்களை இந்த வருஷத்தில் அவங்க செய்வாங்க. இந்த பிள்ளையா இப்படி பண்ணுது அப்படின்னு பேசுகிற அளவுக்கான முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியை விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் கண்டிப்பாக அடைந்தே தீருவார்கள். அவர்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமும் ஒரு பெரிய மரியாதையும் சேர்க்கக்கூடிய வருஷமா இந்த 2025 இருக்கு. அவங்களுக்கு சாதகமான பல முக்கியமான நகர்வுகளும் இந்த 2025 வருஷத்துல அமையும். குறிப்பா விருச்சிக ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமண தடை இருந்ததுன்னா இறைவனுடைய அருளோடு அந்த திருமண பாக்கியங்களும் சோமாங்கல்ய ஸ்தானமும் கூடி வரக்கூடியதா இருக்கும். ரொம்ப நாளா குழந்தை வரம் எதிர்பார்த்து சஷ்டி விரதெல்லாம் இருந்து பார்த்தா சார் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா நிச்சயமா முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாகவும் பிறக்கக்கூடிய வருடமாகவும் 2025 வருஷம் அமைந்தே தீரும்.
நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்துட்டு எந்த கோவில்களுக்கு செல்லணும் அல்லது அவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னா இந்த வருஷத்துக்கு என்ன?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது அவங்களுக்கு ஒரு மிக சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா சஷ்டி திதியில முருகன் கோவில் எதுவாக இருந்தாலும் செவ்வரளி மாலை போட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை வரக்கூடிய ஒரு 10 நபர்களுக்கு இவங்க கையால் தானம் கொடுக்கும்போது அவங்களுடைய கர்ம பலன்கள் அத்தனையும் தீரும். அவங்க வாழ்க்கையில என்ன கஷ்டத்தை அனுபவிச்சாலும் சரிதான், இதை மறக்காம தொடர்ந்து ஒரு 3 சஷ்டிக்கு அவங்க செஞ்சாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கையில எண்ணிலடங்காத மாற்றத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். நேரம் இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி மனமுருக போயிட்டு அருங்கோண தீபம் ஏத்துங்க. 6 தீபத்தை முருகப்பெருமானை மனதில் நினைத்து அந்த 6 அகல் விளக்குகளை நல்லெண்ணெய் ஊற்றியே ஏற்றலாம். கடவுளை வேண்டும் பொழுது அந்த 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய எதிரி, சத்துரு, கடன், பிரச்சனை, மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் அத்தனையும் தவிடுபடியாகும். ஸோ 2025 வருஷத்துல முருகப்பெருமானுடைய பாதத்தை நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொண்டால் உங்களுடைய பொற்காலமாக அந்த முருகனே மாற்றி கொடுப்பாரு. ஒரு அற்புதமான வருஷம் இது உங்களுக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அவர்களுக்கான பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குற பர்சன்டேஜ்ன்றது என்ன?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 80% மேலே சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி அவங்களுக்கு முடியுது. பிறக்கும்போது வருஷத்தினுடைய முதல் பகுதியில் குரு பலன் ரொம்ப மிகுதியாகவே கடவுள் புண்ணியத்தில் இருக்கு. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய ஜாதகப்படி 10வது இடத்துக்கு கேதுவும் நகர்ந்து போறாரு.
ஸோ பெரிய பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வருஷமாக இருக்கிறதுனால 80% மேலே சொல்லலாம். எதில் நிதானமாக அவங்க இருக்கணும்னு சொன்னால், அர்த்தாஷ்டம சனி முடிந்தாலும் அந்த இடத்துல ராகு வரார். நிறைய டிராவல் பண்ண போகிறாங்க. அடுத்த ஒரு 1.5 வருஷம் அவங்களுக்கு வந்து நிறைய டிராவலர் மாதிரி ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணங்கள் அத்தனையும் நல்ல பயணமாக இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஒரு இடம் மாறுறீங்க அப்படின்னா புது வீடு கட்டிக்கிட்டு போகணும். ஒரு தொழில் மாறுறீங்கன்னா உங்கள் தொழில் புது தொழிலை பண்ணிக்கிட்டு போகணும். ஒரு வண்டியை மாத்துறீங்கன்னா பழைய கார்லேருந்து புது கார் வாங்கிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரியான எண்ணத்தோடு நீங்கள் நகரும் போது அந்த மாற்றமும் இவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.